ஆனை முகனை தொழுதால் நல்லதே நடக்கும். இன்று போய் நாளை வாங்க. எந்த கடவுள் யார்கிட்ட சொன்னது? இது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஒரு நல்ல செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த கடவுளை வழிபடுவோம்னா விநாயகர் தாங்க வழிபடுவோம். ஆமாங்க, விநாயகரை வழிபட்டு அதுக்கு அடுத்ததாக செயலே வந்து ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏதாவது தடைகளோ பிரச்சனைகளோ வரும்போது நம்ம கணபதி விநாயகர் கூட இருந்து அந்த தடைகள் எல்லாத்தையுமே தவிடுபடியாக்கி அந்த செயலை வந்து நல்லதாகவே நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கோயிலுக்கும் போனாலும் பாருங்கள், முதல்ல என்ன பண்ணுறோம்னா விநாயகரை வழிபட்டு தான் மற்ற கோயிலுக்கே போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அப்பேற்பட்ட சனீஸ்வரனே எல்லாருடைய கடவுளுக்கும் போய் பார்த்தீங்கன்னா சனி கூட இருந்து எல்லா செயலும் செஞ்சார். ஆனால் விநாயகர் வரும்போது என்ன சொன்னார் விநாயகர் பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரர் பகவானை இன்று போய் நாளை வாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேள்விக்கு இதாங்க பதில். விநாயகர் தான் அந்த கடவுள். அவர் அழகாக சொன்னார், இன்று போய் நாளை வாங்க, இன்று போய் நாளை வாங்க. இப்போவும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கோ இல்லை ப்ரைவேட் செக்டர் ஏதோ ஒரு போனாலும் அங்கே என்னதாச்சும் ஒரு வேலை நடக்கலைன்னா என்ன சொல்கிறோம், நம்ம போய் பார்த்தோம், அவங்க பார்த்து இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாரு, அந்த விநாயகர் வந்து சனீஸ்வரர் சொன்ன மாதிரியே சொல்கிறா அப்படிங்களே, அப்படி தாங்க சொல்கிறோம் நம்ம. ஸோ நம்ம விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம ஷீரடி பாபாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஒரே ஒரு தொடர்பு தான் அங்கே இருக்குது. அது என்ன தொடர்புனா, நம்ம ஷீரடி சாய்பாபா ஷீரடியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அழகான விநாயகரை வந்து வடிவமைச்சு சிலையாக செஞ்சு அந்த சிலைக்கு பார்த்தீங்கன்னா மலர்களும் மாலைகளும் அலங்காரங்களும் பண்ணி அந்த விநாயகருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொலக்கட்டையும் பழங்களும் வச்சு பூஜை செஞ்சாங்க. அங்கே சீரடி சாய்பாபாவுடைய பக்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாபா கிட்ட கேட்குறாரு, என்னங்க பாபா எல்லாருமே விநாயகரை வழிபடுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாபா அழகாக அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னாருங்க. என்ன வார்த்தை சொன்னாருன்னா, நம்ம மக்கள் எல்லாருமே பாருங்கள் மன தூய்மையோட பக்தியுடனும் விநாயகரை வந்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்பிக்கையுடனும் விநாயகரை வந்து வழிபடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட நம்பிக்கையிலையும் அவங்க மன தூய்மையிலையும் நான் அங்கே இருக்கிறேன் அப்படின்னு அழகாக அற்புதமாக அவருடைய பக்தருக்கு சொன்னாருங்க. விநாயகர் சதுர்த்தி நாள் அன்னைக்கு பாபா வந்து மக்களோட மக்களாக இருந்து அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய மக்களுக்கும் குழந்தைகளுக்கு வந்து விநாயகருக்கு படைச்ச கொலக்கட்டையும் அன்னதானமும் பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தாருங்க. அது மட்டும் இல்லை, பாபா குழந்தைகளுக்காக ஸ்பெஷலாக வந்தும் இனிப்பும் லட்டும் அது மட்டும் இல்லாமல் கொலக்கட்டையும் கொடுத்தாருங்க. அப்படி அந்த குழந்தைங்களை வாங்கும் போதும் அந்த மக்கள் அன்னதானம் சாப்பிடும் போதும் அவங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சீரடி சாய்பாபா பார்த்து ரொம்ப பெருமிதம் அடைஞ்சாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச இரண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய துவாரகமாயிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை வீட்டில் வந்து ஒரு வயசான பெரியவங்க ரெண்டு பேர் தங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பயுமே பாபாவுடைய தரிசனத்துக்காக அங்கே வந்து பாபாட்ட வணங்கிட்டு போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த ரெண்டு பெரியவங்க வந்து அவங்க வீட்டில் தங்கியிருக்கும்போது அந்த குடிசையில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து தீ பிடிச்சிருச்சு. அந்த தீ பார்த்தீங்கன்னா அப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக அடிச்சதுனால தீ வந்து ஃபுல்லாக அந்த வீடே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா எங்களை காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு கத்தும்போது பாபாவோட பக்தர்கள் எல்லாருமே வெளியே வந்தாங்க, பாபாவும் வெளியே வந்தாங்க. ஆனால் உள்ளே இருந்த அந்த பெரியவங்க கூப்பிட்டு ஒரே ஒருத்தர் என்ன தெரியுமா, பாபா எங்களை காப்பாற்றுங்க, எப்படியாவது எங்களை காப்பாற்றுன்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாபா வந்து வேகமாக வந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே தண்ணியை ஊற்றி ஊற்றி அணைக்கிறாங்க. ஆனால் தீ வந்து அதிகமாக எரிஞ்சிட்டு தான் இருந்துச்சு. பாபா வந்து ஒரு இடி சத்தம் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாபாவோட குரலில் பார்த்தீங்கன்னா, ஓ தீயே நிறுத்திடு, இதோட அடங்கிருன்னு சொல்லிட்டு பாபா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தீ மேலே தெளிச்சாருங்க. அந்த வேகமாக எரிஞ்சுக்கிட்டு அந்த தீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அணைய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள இருந்த அந்த பெரியவங்க பார்த்தீங்கன்னா இப்போயே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த உடனே பாபா பாதத்தில் விழுந்து, பாபா நீங்கள் இருந்தனால தான் எங்களுக்கு வந்து உயிர் தப்புச்சுன்னு சொல்லிட்டு பாபா பாதத்தில் தொட்டு வணங்கினாருங்க. உடனே பாபாவும் நான் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்கவே நெருங்காது அப்படின்னு அற்புதமாக அழகான வார்த்தையில் சொன்னாருங்க. இதோடு மட்டும் இல்லாமல் அவங்க ஒரே ஒரு அந்த பெரியவங்க வச்சிருந்த நம்பிக்கை என்னன்னா, பாபா எப்படியாவது நம்மளை காப்பாற்றிடுவாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளும் ஷீரடி சாய்பாபா மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருந்து வந்தாலே போதும். கண்டிப்பாக நம்ம ஆபத்தான நேரத்துலையும் சரி, குழப்பமான நேரங்கள் இல்லை பிரச்சனைக்கு வரக்கூடிய நேரத்துலையும் சரி, பாபா யாரோட ஒரு மூலியமாக வந்து நமக்கு கண்டிப்பாக உதவுவாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.